Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா சாஃப்டான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி வெறும் சப்பாத்தி மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை பருப்பு சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த பருப்பு சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இது நூறு கிராம் கிட்ட இருக்கும். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு பல்லு பூண்டு, ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சப்பாத்தி கிட்ட வருங்க. நாலஞ்சு விசில் விட்டு எடுத்ததும் பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது நல்லா சூடாக இருக்கும்போதே இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. அப்படியே ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. ட்ராவலுக்குலாம் நம்ம எடுத்து போ எடுத்துகிட்டு போகும்போது கூட இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சுக்கலாம். இப்போ பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோங்க. இது வந்து பருப்பு கோதுமை மாவு ரெண்டுக்கும் சேர்த்து கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வந்து மசிச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு வந்து ஒவ்வொரு வாய்க்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ மசித்த பருப்பையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக மசிச்சிருக்கேங்க. இந்த மாதிரி மசிக்கும்போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப்பில் இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து இதில் விட்டு நான் பிசைஞ்சிக்கிறேன் மாவு. சப்போஸ் நீங்கள் பருப்பு வந்து நல்லா கடைஞ்சிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த தண்ணியே போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எப்பயுமே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட, புரோட்டின் சத்து அதிகமாக இருக்கும் இந்த சப்பாத்தியில். இப்போது சப்பாத்திக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அதுக்குள்ளார இதுக்கு சைட் டிஷ்க்கு ரைத்தா ரெடி பண்ணிடலாங்க. ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து விஸ்க் பண்ணி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாயிரும் தயிர். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் சர்வ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா வெங்காயத்துக்கு பதிலாக பூந்தி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இந்த பருப்பு சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வேறு ஏதாவது கிரேவி செய்கிறத விட இந்த மாதிரி ரைத்தா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவரும் வாசனையும் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ரைத்தா ரெடி ஆயிருச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட மாவும் ஊறியிருக்கு. இதை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுட்டு மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு பன்னெண்டு சப்பாத்தி கிட்ட வருங்க இந்த சைஸில் செய்யும்போது. பாருங்கள், இந்த சைஸில் உருட்டி உருட்டி எடுத்துக்கிறேன். நம்ம நார்மலாக சப்பாத்தி செய்கிறத விடவே இது இன்னும் நல்லா அல்ட்ரா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக கொஞ்சமாக கோதுமை மாவில் தொட்டு எடுத்து ஒரு தடவை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு தேய்ச்சிக்கோங்க போதும். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அதை வந்து மடிச்சிக்கலாம். நீங்கள் ரெண்டு விதமாக மடிக்கலாம். ஒன்று வந்து முக்கோணம் சப்பாத்தியாக வரத்துக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு இப்படி மடிச்சிக்கலாம். இப்படி மடித்து நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா முக்கோணமாக வரும் சப்பாத்தி. உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வேணும் அப்படின்னா நான் இப்போ ரெண்டாவது சப்பாத்தி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா லேயர்ஸும் அதிகமாக வரும். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி இந்த மாதிரி மடித்து வச்சிடலாம். இப்படி செய்யும்போது நல்லா லேயர் லேயராக நல்லா சாஃப்டாக வரும். எல்லா சப்பாத்தியும் நல்லா தேய்ச்சி வச்சுட்டு இப்போ மடித்து வச்சுருக்க ஒவ்வொரு சப்பாத்தியாக எடுத்து லேசாக மாவு பிரட்டி எடுத்துகிட்டு இப்படி வந்து தேய்ச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சப்பாத்தி தேய்ச்சாச்சு. இது இன்னி சப்பாத்தி கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா சப்பாத்தியும் நான் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். கல் சூடானதும் தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தி போட்டுடலாம். ஒரு பத்து இருபது செகண்ட் ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். இதில் நெய்யோ அல்லது வெண்ணெயோ கூட லேசாக வந்து தடவி விட்டுக்கலாம். அது நல்லா இன்னும் ஃப்ளேவராக வாசனையாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான நல்ல சூப்பரான பருப்பு சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணியிருக்கோம். சப்பாத்தியோட ரைத்தா வச்சு சர்வ் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டோட காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ரைத்தா செய்யும்போது இதே மாதிரி கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் கரம் மசாலா தூளும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.